மகேஸ்வரன், டெல்லியில இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால், அதாவது முதலமைச்சராக கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டிற்கு தற்போது இடி அதிகாரிகள், பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட ஐஏ அதிகாரிகள் தற்போது பிடிவாரண்டுடன் அவர் வீட்டிற்கு சென்றிருப்பதாக தகவல்கள் நமக்கு வந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு புதிய மதுபான கொள்கையை வந்து டெல்லி அரசு வந்து அமல்படுத்தியது. அந்த ஊழல் அந்த கொள்கையில வந்து பாத்தீங்கன்னா ஊழல் நடைபெற்றுவதாகவும் சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக சிபிஐ அமலாக்கத்துறை ரெண்டுமே தனித்தனியான வழக்கு பதிவான செய்தது. அதை தொடர்ந்து அந்த வழக்குல டெல்லியோட துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியாவை விசாரணை நடத்தி சிபிஐ அமலாக்கத்துறையானது கைது செய்திருந்தது. அதன் பிறகு சஞ்சீவ் சிங்கும் கைது செய்யப்பட்டார். அவரும் இதோடைய அமைச்சராக இருந்தவர். தற்போது டெல்லியின் முதலமைச்சராக கூடிய ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளர் கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இதுவரை ஒன்பது முறை சம்மனானது அனுப்பி அனுப்ப அனுப்பப்பட்டது. ஆனால் அந்த ஒன்பது முறையும் ஆஹ் தனக்கு இது வந்து ஆஹ் இது வந்து இல்லீகலான ஒரு விஷயம், அதாவது தனக்கு வந்து தன்னை வந்து பாஜக அரசு வேண்டுமென்றே பழி சுமத்துவதாகவோ அப்படின்னு கூறி அதற்கு ஆஜராகவில்லை. மேலும் தான் வந்து அதாவது வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக தான் ஆஜராக தயாராக இருப்பதாக, ஏன்னா அமலாக்கத்துறை மீது விசாரணைக்கு சென்றால் உடனே கைது நடவடிக்கை ஈடுபடும்னால தனக்கு பாதுகாப்பு வழங்கினா தான் வந்து இடி முன் வந்து விசாரணைக்கு இருப்பதாக டெல்லி இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த இவர் தொடர்ந்து வழக்குல வந்து ஆஜராகாத நிலையில அமலாக்கத்துறையின் தரப்புல வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கானது மார்ச் பதினாறாம் தேதி ஆஹ் டெல்லி ரோஸ் அவென்யூ கோர்ட்ல வந்து விசாரணை நடைபெற்றது. அந்த கோர்ட்ல அவருக்கு வந்து ஜாமீன் வழங்கப்பட்டது. ஆஹ் அதை தொடர்ந்து அதன் பிறகுதான் அவருக்கு ஒன்பதாவது முறை சம்மன் வழங்கப்பட்டு அந்த விசாரணைக்கும் அவர் ஆஜ ஆஜராகாதனால தொடர்ந்து அவர் வந்து அது குறித்தான விஷயங்களை வந்து நீதிமன்ற வழக்குகளை வந்து பண்ணிட்டு இருந்தாரு. ஆஹ் இதுக்கு நடுவுல டெல்லியில இருக்கக்கூடிய குடிநீர் வாரிய ஒப்பந்தமும் அவருக்கு அந்த ஊழல் நடைபெற்றதாகவும் சிபிஐ வழக்கு பதிவு செய்து ஆஹ் அது அந்த அது வந்து சட்ட சட்டவிரோத பணம் பரிமாற்ற வழக்கில் இருப்பதனால அமலாக்கத்துறையும் திருப்ப அவங்களுக்கு வந்து சம்மன் அனுப்பியிருந்தது. அதனையும் அமலா ஆஹ் அந்த சம்மனையும் வந்து ஆஹ் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து புறக்கணித்திருந்தார். எனவே தொடர்ந்து அமலாக்கத்துறையோடைய சம்மன்களை புறக்கணித்தது வந்ததுனால மீண்டும் ஆஹ் வழக்கானது தொடரப்பட்டிருந்தது. அதில் இன்று நடந்த அந்த வழக்குல பொறுத்த வரைக்கும் ஆஹ் அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து ஆஹ் அதாவது இது இதற்கான அந்த விஷயங்களை வந்து அதாவது இந்த நிலை அதிகாரிகள் வந்து தற்போது வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். அமலாக்கத்துறையினரை பொறுத்த வரைக்கும் ஆஹ் முக்கியமானவர் அவர்களை கைது செய்வதற்கான ஆஹ் ஒரு சூழல் ஏற்பட்டிருப்பதாகவும் போலீசார்கள் வந்து அந்த விஷயத்துல வந்து குவிக்கப்பட்டிருக்கான பல்வேறு விஷயங்கள் தற்போது தெரிகிறது. இந்த நிலையில அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்புல இருந்து ஆஹ் அவங்களை பார்க்கும்போது எப்போது வேணாலும் கைது செய்யப்படுவதற்கான நடவடிக்கைகள் இருப்பதாகவே தெரிவதாகவும் டெல்லி வட்டாரங்களும் தெரிவிக்கிறது. மகேஸ்வரன்.